Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் பெருமாள் வழிபாடை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறணும் அப்படின்னா இப்போ நான் இந்த இந்த பதிவில் சொல்கிற எளிமையான வழிபாடை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். கடன் பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை முழுமையாக பாருங்க. அதாவது இந்த பூலோகத்தில் நாம் எந்த அளவுக்கு நன் நல்லா வாழ்கிறோமோ, வாழணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு பெருமாளை நாம வழிபாடு செய்யணும். பெருமாள் தான் காக்கும் தெய்வமாக இருக்கிறாரு. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்மை காத்து ரட்சித்து நாம நலமோடு வாழ்றதுக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறவர் வந்து பெருமாள் தான். அப்படிப்பட்ட பெருமாள் கிட்ட நம்முடைய வேண்டுதலை நாம வைக்கும்போது நியாயமான வேண்டுதலாக இருக்கும் பட்சத்துல அது வந்து சீக்கிரமே நிச்சயமா உங்களுக்கு நிறைவேறும். இந்த பதிவை முழுசா பாருங்க. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், கோரிக்கைகள் நிறைவேறணும், பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழிபாடை செஞ்சுட்டு வர்றோம். எனக்கு இது நடக்கணும், அது நடக்கணும், இது கிடைக்கணும், அந்த எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம தெய்வத்துக்கிட்ட வந்து வேண்டுதலை வைக்கிறோம். இப்படி வைக்கக்கூடிய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுதா அப்படின்னா கண்டிப்பான கண்டிப்பான முறையில வந்து இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எல்லாருக்குமே அவங்க வேண்டும் வேண்டுதல் வந்து நிறைவேறுறது கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டும் வந்து நிறைவேறிடும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர்களுடைய உண்மையான பக்தின்னு தான் சொல்லணும். யார் ஒருத்தர் உண்மையான பக்தியோட முழு நம்பிக்கையோட தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் வேண்டியது நிறைவேறும் அப்படின்னு சொல்ற சொல்லப்படுது. அப்படி நாம வைக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறுறதுக்கு பெருமாளை எந்த முறையில நாம வழிபாடு செய்யலாம் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது இந்த வழிபாடு நாம எப்ப செய்யணும் அப்படின்னா, ஒன்று நீங்க வந்து சனிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க, இல்லைன்னா புதன்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. அன்றைய தினம் வந்து பெருமாளை நினைச்சு நீங்க வந்து விரதம் இருக்கணும். காலையில பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். மத்தியான நேரத்துல பூண்டு வெங்காயம் சேர்க்காத இந்த மாதிரி சமையலாக செஞ்சு நீங்க வந்து இலையில போட்டு சாப்பிடுங்க. இரவு ஏதாவது எளிமையான உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. இந்த முறையில நீங்க விரதம் இருந்தாலே போதுமானது. இது வந்து எப்படி இருக்கணும், எத்தனை வாரம் இருக்கணும் அப்படின்னா தொடர்ச்சியா ஒன்பது வாரங்கள் வந்து இந்த விரத வழிபாட்டை நாம செய்யணும். இப்போ நீங்க புதன்கிழமை நாளை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்பது புதன்கிழமை வந்து நீங்க இந்த விரத வழிபாடு இருக்கணும். சனிக்கிழமையா இருந்தா ஒன்பது சனிக்கிழமைகள் வந்து நாம செய்யணும். காலையில எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாள் படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா பெருமாள் படத்தை நல்லா தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சு துளசி இலைகளால அலங்காரம் பண்ணுங்க. வாசனையுள்ள மலர்கள் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நெய் தீபம் ஏத்தி வச்சு வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்படி போகும்போது பெருமாளுக்கு உரிய வாசனை உள்ள மலர்கள் வந்து வாங்கிட்டு போங்க. அதுலயும் தாமரை பூ, துளசி இதெல்லாமே கண்டிப்பா வாங்கிட்டு போய் கொடுங்க. இதோட மட்டும் இல்லாம அவருக்கு நாம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னா அந்த தீபமானது மாவிளக்கு தீபமாக இருக்கணும். வீட்டிலேயே பச்சரிசி மாவை தயார் செஞ்சு அதோட கொஞ்சம் வெல்லத்தை கலந்து மாவிளக்கு தயார் செஞ்சு எடுத்துக்கோங்க. பெருமாளுக்கு முன்னாடி ஒரு இடத்த சுத்தம் பண்ணி அதுல மஞ்சள் தடவி அதுக்கு மேல பச்சரிசி மாவால கோலம் போட்டு ஆஹ் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மேல ஒரு வாழை இலை வச்சு இரண்டு மாவிளக்கையும் அதுக்கு மேல வச்சுக்கோங்க. மாவிளக்குகளுக்கு நல்லா குங்குமம் பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணுங்க. அதுல நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அதுக்கப்புறமா அந்த மாவிளக்குக்கு முன்னாடி வெ வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இது வந்து வச்சு கற்பூரமேற்றி வழிபாடு செய்யுங்க. தீபாராதனை காட்டுங்க. இந்த கற்பூரமானது பச்சை கற்பூரமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இப்படி பச்சை கற்பூரத்தை ஏத்துனதுக்கு அப்புறமா நம்முடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை வந்து நாம பெருமாள் கிட்ட சொல்லி வழிபாடு செய்யணும். இந்த முறையில தொடர்ச்சியா ஒன்பது வாரங்கள் நம்ம செஞ்சுட்டு வரணும். ஒன்பதாவது வாரம் பெருமாளுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடை பூர்த்தி செஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன ஸ்லோகம் பெருமாளுக்குரிய ஸ்லோகம் தெரியுதோ அந்த ஸ்லோகம் சொல்லுங்க. இல்லைன்னா பெருமாளுக்குரிய நூத்தி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி துளசி இலையால அர்ச்சனை செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பா இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். இந்த பெருமாள் வழிபாட்டை பெருமாளின் மீது நீங்க முழு நம்பிக்கை வச்சு யார் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா வந்து நீங்க வேண்டிய வரம் வந்து வேண்டின மாதிரியே வந்து கிடைக்கும். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். பெருமாளை முழுமையா நம்பிக்கையா நீங்க வந்து சரணடைஞ்சு இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. இது வந்து ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இதுல எந்த கஷ்டமும் இல்லை. அதனால நீங்க வீட்டுல விக்கிரகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா வெறும் தண்ணினால மட்டும் அபிஷேகம் செஞ்சு கூட நீங்க வந்து இந்த வழிபாடை செஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.